வாழ்க்கையில ஒரு patruatra நிலை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது அ எல்லாமே அவங்க சுத்தி இருக்கும். அவங்களுக்கு தேவையான பேர், புகழ், பெருமை, சொந்தக்காரங்க அத்தனை அத்தனை விஷயமே என்னென்ன விஷயம் ஒரு ஹியூமன் பீயிங்கா இருந்தா என்னென்ன தேவையோ அத்தனையுமே அவங்க சுத்தி இருக்கும். பட் அது மேல எதுவுமே அவங்களுக்கு அந்த அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதே விட்டு போயிருக்கும். அதுதான் பற்றற்ற நிலை. அ அந்த துறவிகள்லாம் வந்துட்டு எதுவுமே வேண்டாம், வீடு வாசல் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே முற்றும் துறந்த துறவிகள் மாதிரி போவாங்க பார்த்தீங்களா? அ அது வேற. ஆனா அதே மாதிரி இவங்க வந்து எதையுமே விட்டு போக முடியாது, போக மாட்டாங்க. எல்லாத்துக்குள்ளேயும் இருப்பாங்க. ஆனா வந்து அட்டாச்சு இல்லாம எல்லாத்தையுமே தனியா தனக்குள்ளேருந்து எல்லாத்தையும் தனியா வெளியில பிரிச்சு பார்க்குற மாதிரி ஒரு ஜோன் இருக்கும், ஒரு ஃபேஸ் இருக்கும் லைஃப்ல. பற்றற்ற நிலை. அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும்லாம் கிடைக்காது. ஈவன் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி வெளியில் சொன்னீங்கன்னா கூட, இது என்ன சும்மா என்னமோ உளறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆக்சுவலி அந்த ஃபேஸில் ஒருத்தவங்க கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க, அந்த ஃபேஸ் ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னா, வாழ்க்கை நமக்கு எல்லாமே ஒவ்வொருமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே. வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று சொல்லிக் கொடுக்கும். ஸோ அந்த பற்றற்ற நிலைக்குள்ளே இருக்கிறாங்க, ஒருத்தரை கொண்டு வந்து வாழ்க்கை தள்ளுது அப்படின்னாலே அவங்க வந்து ஒன் ஆஃப் the அந்த வாழ்க்கைக்கே பிடிச்ச ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களை வாழ்க்கை சொல்லித்தரும். எதுக்குடா எல்லாரோட வாழ்க்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, பெருசாக எந்த ஒரு என்ன சொல்கிறது கெட்டதோ நல்லதோ எதுவுமே ஒன்று நடக்கிறதில்ல, எல்லாருமே நல்லா தானே போயிட்டுருக்காங்க, ஏன் நமக்கு மட்டும் இப்படி ரொம்ப கஷ்டத்தையும் ரொம்ப ஒரு சோகத்தையும் சோதனையும் கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் உண்மையிலேயே லைஃபோட பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட், இந்த லைஃப் டீச்சிங்கோட பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சமயங்கள் இந்த பற்றற்ற நிலை இருக்கும்போது எதுக்கு நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிக்காமல் வாழ்க்கை நமக்கு இன்னும் ஏதோ நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, ஏதோ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையை தாண்டி நான் வேற ஏதோ பர்பஸுக்கு நம்மளை லைஃப் வந்து நம்மளை கொண்டு போகுது அப்படின்னு நம்ம நினச்சி இந்த பற்றற்ற நிலையை அழகாக நம்ம க்ராஸ் பண்ணி வரும்போது என்ன ஒரு ஒரு அதிசயம் உங்களுக்கு கிடைக்கும், என்ன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, உங்களை வேறு எந்த ஒரு விஷயமுமே வந்து உங்களால் உங்களை வந்து வீழ்த்தவே முடியாது. இமோஷ்னல் ஆகட்டும் சரி, இல்லை வந்துட்டு உங்களை உணர்வுபூர்வமாக விளையாடுவாங்களே, ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வந்து உங்களை வீழ்த்தாது. எந்த ஒரு இழப்போ எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து அசரவே மாட்டீங்க. இந்த பற்றற்ற நிலையில் இருந்தீங்க அண்ட் இதுக்கு மேலே வர லைஃப்பில் வந்து அந்த மாதிரி இருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா அமைதியாக அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, ஓகே லைஃப் நமக்கு இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது, நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷல் பர்சனாக தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம எதுக்கான உண்மையான பர்பஸை ஃபைண்ட் பண்ணி அதை நோக்கி நம்ம போகணும். சரியா? ஸோ எத்தனை பேர் இந்த ஃபேஸில் இருக்கீங்கன்னு தெரியல. அதில் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த ஃபேஸில் நான் இருக்கிறதுனால தான். மேக்ஸிமம் என்னோடய பர்சனல் டச் இருக்கும் எந்த ஒரு வீடியோலையுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேஸ், பற்றற்ற நிலை, அந்த வார்த்தையை வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்குது. சேர்ந்தும் சேராமல் இட்ஸ் ஒரு ஒரு புது ஃபீலாக இருக்குது. ஸோ அந்த ஃபேஸில் இருக்கிறவங்க அடுத்த அவங்கள வந்து யாராலையும் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்துட்டு அசைக்க முடியாது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபேஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு, நிறைய அடியை தாங்கி வந்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு இது கரெக்டாக புரியும். ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ புரியும். சரியா? நான் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நம்ம நிறைய பேசுவோம். ஸோ நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கனெக்ட் இருக்கணும். நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye, take care. இங்கே வெளியில் மழை பெய்யாதது இங்கே வெயிட் போட்டு. ஓகே, நம்ம நிறைய பேசுவோம். டாட்டா.